சரணின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளியடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, MUGAVAI TVயை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களின் இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். நாம் எந்த ராசியில் பிறந்தாலும், 12 ராசிகளில் நாம் எந்த ராசியில் பிறந்தால் தான் என்ன, கேதுவனுடைய திசையும் புத்தியும் வருகிற போது நமக்கு சரியான பயம் வருது. ஏன் கேதுவுக்கு மட்டும் இவ்வளவு முக்கியத்துவம்? கேதுவை பார்த்தாலே இவ்வளவு பயம் ஏன்? கேது திசை வந்தாலே இவ்வளவு உரிய பயமா? ராகு திசை வருகிற போது கூட பெரிய மாற்றங்கள் உண்டு. நிறைய சம்பாரிச்சேன், வீடு வாங்கினேன், சொத்து வாங்கினேன், இடம் வாங்கினேன், பங்களா வாங்கினேன்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க ராகு திசைகள். ஆனால் கேது திசையில் நிறைய நெருக்கடிகளை சந்தித்தேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அதிகம் உண்டு. இந்த கேது திசை இவ்வளவு பெரிய நெருக்கடிகளை, இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை கொடுப்பதற்கான காரணம் என்ன? மொத்த நம்மளுடைய தசாபுத்தி காலங்களிலேயே அதிகமான நெருக்கடிகளை தரக்கூடிய தசாபுத்தியாக இந்த கேது திசை இருக்கு. இந்த கேது திசையில சார் ரொம்ப நெருக்கடியா இருக்கேன், ஏன் வாழ்றேனே தெரியல, அவ்வளவு பெரிய நெருக்கடியை நான் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க நம்ம பார்த்துருக்கோம். கேது லக்கணத்துல இருந்தா சாமியார் போல ஒரு தோற்றத்தையும் எதுலையும் பற்றற்ற ஒரு நிலையையும் ஏற்படுத்தி கொடுத்துட்றாரு. அப்போ தசாபுத்தி நடந்தால் அந்த தசாபுத்திகளில் பரதேசம் போயிடுவோமா, பரதேசியாக போயிடுவோமா, சாமியாராக போயிடுவோமா, என்ன வாழ்க்கை இது அப்படிங்கிற நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அதனால தான் நிறைய பேர் கேது திசையில் நிறைய போராட்டங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வருது. இதே கேது பகவான் லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல இருந்து தசாபுத்தி நடத்தினார்னா குடும்பத்தில் ஒன்று பொருளாதாரத்தில் நிறைய சிக்கல் வருது, அல்லது குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்பை தருது. பேச்சு வார்த்தைகளை கனமாக தடிமனாக தெரியுது, எதை பேசுகிறோம் எதை பேசலைங்கிற விஷயங்கள் தெரியலை. சின்ன குழந்தைகளாக இருந்தால் படிப்பில் தடை ஏற்படுத்துது. அப்போ இந்த தசாபுத்திகளை இந்த நிலைகள்லாம் பொருளாதாரத்தில் சிக்கலை கொண்டு வருது. அப்போ இந்த தசாபுத்தி காலத்தில் நெருக்கடிகளை தருதா இல்லையா? 3ஆம் இடத்துல கேது இருந்து தசா நடத்துகிற போது நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல எல்லாம் தடை, தடங்கள், தாமதம். நாம் ஒன்று நினைக்கிறோம், அது ஒன்று நடக்குது. நாம் ஒன்று செய்யணும்னு தோணுது, ஆனால் அதை செய்ய முடியாமல் போயிடுது. என்ன வாழ்க்கை, என்ன முயற்சி, முயற்சிகள் எடுத்து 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 தோல்விகளை சந்திக்கக்கூடிய அமைப்புக்கு தள்ளப்படுறோம்.
நமக்கு பின்னாடி சகோதரன் சகோதரிகள் இல்லாமல் போயிடுது சில பேருக்கு. சில பேருக்கு உடன் பிறந்தாரை வெட்டி விட்டுருது, நட்பு உறவுகளை பிரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்துது. நான்காம் இடத்துல கேது இருந்து திசை நடத்துதுன்னு வச்சுக்குவோம். வீடு வாசல் இடம் பொருள்களை வாங்க முடியாமல் அல்லது வாங்கின இடத்துகளை விற்கக்கூடிய வாய்ப்பு கூட கொடுத்துருது. அம்மாவுடைய உடல்நிலையில் பிரச்சனை, அம்மாவை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்பு, இடம் விட்டு இடம் மாறி போகக்கூடிய வாய்ப்பு, அல்லது இடங்களை விற்றுட்டு போகக்கூடிய வாய்ப்பு, வீடுகளை விற்கக்கூடிய வாய்ப்பு, இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை வரும்போது மனுஷன் எதுக்காவான்? கயறுங்கிற ஒரு விஷயத்தை போட்டு கட்டி இருக்கிறது இல்லையா? அதுதான் கேது திசையை கண்டாலே நம்ம 12 ராசியில் எந்த ராசிக்காரங்களாக இருந்தால் பயந்து ஓட வேண்டியதாக இருக்குது. இந்த கேது திசைக்கு அவ்வளவு வலிமை இருக்கு. ஐந்தாம் இடத்துல கேது உட்கார்ந்து திசை நடத்துது. ஐந்தாம் இடத்த அதிபதியும் வீக்கா இருக்காரு. அப்பாவளி பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் இழக்கக்கூடிய வாய்ப்பை தந்துடுது. தாத்தாவளி சொத்துக்கள்லாம் ஒன்று வித்துடுறோம், அல்லது நமக்கு இல்லாமல் போயிடுது, அல்லது இழந்துடுறோம், அல்லது பூர்வீகத்தை விட்டுட்டு வேற எங்கிட்டாவது போயிடுறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையை கொடுக்குது. குழந்தைகள் மீது பற்று இல்லாமல் பண்ணுது. குழந்தைகள் பிறப்புதில் தாமதத்தை ஏற்படுத்துது. குழந்தைகளால் பிரச்சனை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துது. எல்லாவற்றிலும் எந்த இடத்துல கேது போய் அமர்ந்திருக்கிறாரோ அந்த இடத்துடைய வலிமையை, வலியை அந்த ஜாதகருக்கு கொடுக்கிறார். தாங்க முடியாத வலிமையை, வலியை ஒரு ஜாதகருக்கு கேது பகவான் எங்கு அமர்ந்திருக்கிறாரோ அங்கிருந்து கடுமையை ஏற்படுத்துகிறார், வலிமையான பிரச்சனையை ஏற்படுத்துறாரு, கஷ்டமான சூழ்நிலை ஏற்படுத்துறாரு. அதான் கேதுவோட வேலை. ஆறாம் இடத்துல கேது உட்கார்ந்து திசை நடத்துகிற போது நோய், எதிரி, கடனை தீர்க்கும் என்றாலும் அது பிரச்சனையோடு தீர்வு காண முடிகிறது. ஒரு நோயை தீர்க்கிறோம், ஒரு கடனை தீர்க்கிறோம் அப்படின்னா இருந்த சொத்துக்களை இழந்து அதை அடைச்சிட்டு ரொம்ப போராடி வெளியே வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துது. அதுதான் அதனுடைய வலிமை, அதான் அதனுடைய வழி. நிறைய உறவுகள், தாய் வழி தாய்மாமன் உறவுகள்லாம் பகையாக்குது. ஏழாம் இடத்துல கேது உட்கார்ந்து தசாபுத்தி நடத்துகிற போது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையை கொண்டு வருது. கணவன் மனைவி மீது பற்றற்ற நிலை, பிரதேசம் போயிடலாமாங்கிற எண்ணம், கணவன் மீது மனைவிக்கோ மனைவி மீது கணவனுக்கோ எந்த பாசமும் இல்லாத நிலை, போராட்டமான வாழ்க்கையை நோக்கி பயணிக்கக்கூடிய நிலை, நண்பர்கள் கூட்டு தொழில் எல்லாத்தையும் விட்டுட்டு லாஸ் ஆகி வெளியே ஓடுற நிலை, முற்றும் துறந்த முனிவரை போல ஆக்கக்கூடிய நிலையை கேது பகவான் 7ஆம் இடத்துல இருந்தாருன்னா, தசை நடத்துறாருன்னா அந்த ஜாதகரை பண்ணிடுறார். என்ன பண்ணுவான் ஒரு ஜாதகத்துல? மனிதனுக்கு வலிமை வலி எவ்வளவு வேகமாக இருக்கிறது கேதுவால. கேது 8ஆம் இடத்துல இருந்து திசை நடத்துகிறார். கடுமையான வலி, பிரசவ வலின்னு சொல்ற அளவுக்கு நோய், எதிரி கடனால, மூல நோயால, சில பேருக்கு சில குடல் சம்பந்தப்பட்ட வியாதியால மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்கிறார். யாருக்கோ ஒருத்தருக்கு போய் உதவி செய்ய போய் அதனால அசிங்க அவமானங்கள் சிறைவாசத்தை எழுதி அனுப்பக்கூடிய வாய்ப்பையெல்லாம் அந்த கேது 8ல இருந்து தசை நடத்தினார்னா கொடுத்துட்றாரு. அப்போ ஒரு மனிதன் கேது திசை வரும்போது அது எந்த ராசி லக்கணமா இருந்தாலும் பயப்படாம என்ன பண்ண முடியும்? 8ஆம் இடம் என்பது அசிங்கம், அவமானம், சிறைவாசம், இது எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துட்றாரு கேது அங்கே உட்கார்ந்துருந்தாருன்னா. நீ இதை அனுபவி, அதற்கான காலகட்டம் பார்ப்பதற்கு ரொம்ப குறைவான நாளாக இருக்கிறது கேதுவுடைய திசை. ஆனால் கடுமைகள் ரொம்ப மோசமா இருக்கு. அப்படிதானே? அதே கேது பகவான் 9ஆம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்குவோம். மாலை, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், அப்பா, பூர்வீகம், தர்மம், இது எல்லாவற்றிலையும் பிரச்சனை தந்துடும். கோவில் கட்டி கும்பாபிஷேகம் போனேன், அதை ஒருத்தன் வந்து நிறுத்தி விட்டான். மாலை மரியாதையோட நான் இருந்த என்னைய அசிங்கப்படுத்தி துரத்தி விட்டான். தர்மகர்த்தாவா இருந்து சில தர்ம காரியங்கள் செஞ்சேன், கேது தசை வந்த உடனே என்னை நீ வெளியே விடான்ட்டான். நிறைய விஷயங்களை கேது பகவான் 9ஆம் இடத்துல இருந்து நடத்துகிறார். அப்ப இந்த 9ஆம் இடத்துல இருந்து நடத்தும் போது இந்த நிலையா? அப்பா வழி பூர்வீகம், அப்பா வழிகளில் இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாத்தையும் கட் பண்ணி அனுப்பிடுவார். போங்கடா, இவ்வளவுதான்டா நீங்கெல்லாம். 10ஆம் இடத்துல கேது உட்கார்ந்து திசை நடத்துகிறார். ஞானக்காரகன் கேது 10ஆம் இடத்துல அமர்ந்து கேது திசை நடத்துகிற போது தாம் செய்யக்கூடிய தொழிலில் பிரச்சனை, நம்மோடு சேர்ந்து இருந்தவங்கெல்லாம் வெட்டிட்டு போயிடறாங்க, எனக்கு வேணாம் நான் போயிடறேன் நீ பார்த்துக்க, அல்லது நம்மளை வெட்டி விட்டுறாங்க, நீ சரியில்லை நீ விளைக்க, அல்லது சொந்த பண்ணிக்கிட்டு இருந்த தொழிலை வேணான்னு விட்டுட்டு வெளியே போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை. நிறைய பிரச்சனைகளை அந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது தசை நடத்துகிற போது தருது.
11ஆம் இடத்துல கேது உட்கார்ந்து தசை நடத்துதுன்னா பெரிய லாபத்தை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவரை வந்துக்கிட்டு இருந்த லாபத்தை கட் பண்ணி விட்டுரும். கேதுவோட வேலையே சாமியார். என்னத்துக்கு உனக்கு லாபம் இவ்வளவு? தேவையற்ற லாபம் எதுக்கு? மோசடியான லாபம் எதுக்கு? சரியான லாபமா நீ சம்பாதிக்கலையே, அங்கே தானே சிக்கல் வருது. சரியாக போயிட்டு இருந்தால் கேது ஏன் கட் பண்ணுறாரு? 11ஆம் இடத்துல இன்னைக்கு வரைக்கும் மிகப்பெரிய லாபம். அப்போ கேது 11ல் உட்காந்துருக்காரு, அவருடைய திசை வந்துருச்சு. அப்போ தான் நமக்கு ஆப்பு வைப்பார். உனக்கு இவ்வளவு பணம் தேவை என்ன? நீ என்ன மாதிரி சம்பாதிக்கிற? நீ சம்பாதிக்கிற வழி சரியில்லையே. அப்போது நீ செய்யக்கூடிய செயலும் சூழ்நிலையும் சரியில்லை, இனி உனக்கு லாபம் வராது, கட் பண்ணி விட்டுருவோம். உடன் பிறந்த சகோதரர் சகோதரி, அண்ணன் அண்ணி, அண்ணன் அக்கா, அந்த மாதிரி உறவுகளில் விரிசலை ஏற்படுத்தும். அவங்களுக்கு உங்களுக்குள்ள சில பிரச்சனை கொடுத்து கட் பண்ணி விட்டுருவோம். அப்போ இவ்வளவு விஷயங்களை கேது பகவான் அங்கிருந்து செஞ்சுக்கிட்டே இருக்கார். 12ஆம் இடத்துல கேது இருந்தார்னா மோட்சம்னு சொல்லுவோம், அடுத்த பிறவி இல்லைன்னு சொல்லுவாங்க. 12ல கேது இருந்தார்னா சட்டத்துக்கு புறம்பா எந்த செயல் செஞ்சாலும் தூங்க விட மாட்டார். உன்னை தூக்கமே இருக்காது, நிம்மதி கிட்ட போயிடும் இல்லையா? வெளிநாட்டுக்கு போனேன், தூக்கம் இல்லை, உழைச்சேன், காசு இல்லை, சம்பாரித்தேன், பிரயோஜனம் இல்லை. நான் வந்து நிறைய ஏசி போட்டு பஞ்சு மத்தை போட்டு படுத்திருந்தேன். இப்போ எல்லாத்தையும் இழந்துட்டு தட்டாந்தரில் படுத்திருக்கேன். ஏன்னா கேது போட வேலை சாமியாருக்கு எதுக்கு ஏசி, சாமியாருக்கு எதுக்கு கட்டில் பஞ்சு மத்தை, அவர் ரோட்டில் படுக்கலாமே, அதுதானே கேது சிந்திக்கிறாரு. ஞான மார்க்கமாக போனவர்களுக்கு பிரச்சனை இல்லை. அப்போ 12ஆம் இடத்துல போய் கேது உட்கார்ந்து இந்த மாதிரி திசைகளை நடத்துகிற போது தானே பிரச்சனை தலை தூக்குது. சாமியார் அப்படிங்கிற ஒரு நிலையில தான் கேது இருக்கு. யாருக்கு கேதுவால் பிரச்சனை இல்லை? 12 ராசியில அவர் எந்த இடத்துல வேணாலும் இருக்கட்டும், யாருக்கு பிரச்சனையை தரமாட்டார். அந்த ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். கேது பகவானுடைய திசையில பிரச்சனை இல்லாம நாம வாழ்ந்துடணும், நமக்கு நெருக்கடி தரும். கேதுவே கயர்னு சொல்லுவோம், இழுத்து பிடிச்சி கட்டி இறுக்கி போட்டோம் நம்மளை. அப்ப கேதுவோட திசையில பிரச்சனைகள் யாருக்கு வராது அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா, ஞான மார்க்கமாக நியாயமாக நேர்மையாக தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பிரச்சனை வராது, பாதிப்புகளை தராது. இப்ப 2ஆம் இடத்துல கேது இருக்கார்.
அப்போ பொருளாதாரத்தில் பிரச்சனையை தர்றாருன்னு வச்சுக்குவோம், அல்லது குடும்பத்துக்குள்ளே பிரிவுகளை தர்றார், அல்லது படிப்பில் தடையை தர்றார். குடும்பத்தின் மீது உண்மையான பற்று வச்சு குடும்பத்துக்காக யார் உழைக்கிறார்களோ அந்த தசாபுத்திகளை பாதிப்பை தராது. உண்மையாக நேர்மையாக குடும்பத்துக்கு, அந்த குடும்பத்துக்கே துரோகம் செய்யக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக கேது தசை உங்களை கட்டி போட்டுரும். மூன்றாம் இடம் என்பது முயற்சி. அடுத்தவருடைய முயற்சியிலே அடுத்தவங்க செய்யக்கூடிய செயல்களில் கெடுதலை பண்ணி அவங்கள தடுத்துட்டு நீங்கள் மேலே வரணும்னு நினச்சிங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு சுருக்கு பை போட்டு சுருக்குவார் கேது. நான்காம் இடத்துல கேது இருக்காரு. அடுத்தவங்களுடைய இடத்த மோசடி பண்ணி வாங்கி அல்லது அடுத்தவனுடைய வளர்ச்சியை நம்ம எடுத்து அல்லது தாயாரை மதிக்காமல் இந்த மாதிரி சில பண்ணும்போது தான் அந்த நாலாம் இடங்கிற இடத்துல பிரச்சனையை கொண்டு வருவார். ஐந்தாம் இடம் என்பது நம்ம ஒவ்வொரு இடத்தையும் சொல்கிறோம், குழந்தைகளை குறிக்குதுன்னு சொல்கிறோம், குலதெய்வத்தை குறிக்குதுன்னு சொல்கிறோம். நிறைய பேர் குழந்தைகளை சரியாக வளர்க்கலை. அது யாரோட குழந்தையாக இருந்தாலும் அந்த குழந்தைகளை அடிக்கிறது, மிதிக்கிறது, திட்டுறது, பூர்வீகத்தினுடைய தாத்தா பாட்டிகளை மதிக்காமல் இருக்கிறது, குலதெய்வம் கோயிலை நினச்சே பார்க்கறதில்ல. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் ஐந்தாம் இடம்ங்கிற பிரச்சனையில் நிறைய கொடுத்துருவார், பொருளாதார சிக்கலை கொடுத்துருவார். நோய் எதிரி கடனை அழிக்கக்கூடிய கிரகம் கிடையாது. ஆனால் நீங்கள் அந்த நோயை வளர்ப்பதற்கும் எதிரிகளை நீங்களே உருவாக்குறதுக்கும் கடன்களை தேவையில்லாமல் வாங்குகிற வேலைகளை செஞ்சு உங்கள் சுகவாசியாக வாழ்கிறதுக்கான கடனை வாங்கி வச்சுட்டு அடைச்சிடும்னு நினச்சா அங்கே தான் வேட்டு வைப்பார் கேது வந்தா. நீ இப்படியா பண்ணிட்டு தர்ற, இருந்தா வர்றேன். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது தன்னுடைய மனைவி அல்லது யாராவது ஒரு பெண்களை வேண்டுமென்றே ஏமாற்றுவது, சதித்திட்டம் தீட்டி பெண்களை தன் வலைக்குள்ளே கொண்டு வருவது, நண்பர்களுக்கு துரோகம் செய்வது, இப்படியெல்லாம் வேலைகளை செய்கிற போது தான் அங்கே கேது போய் அந்த இடத்துல கேட்டு போட்டு பிரச்சனையை கொண்டு வர்றார். அப்போ அந்த இடத்துலையும் நீங்கள் எந்த பெண்களுக்கும் கெடுதல் பண்ணாமல் நண்பர்களை, ஃப்ரெண்ட்ஸுகளை தொழிலில் மதிச்சிங்கன்னா உங்களுக்கு கேது தசை ஒன்றும் பாதிப்பை தராது. எட்டாம் இடம் என்பது மற்றவர்களுக்கு ஆயுள் பங்கத்தை செய்வது, இல்லீகலான பிஸ்னஸ் செய்கிறது, மறைமுகமான பிஸ்னஸ் செய்கிறது, சட்டத்துக்கு புறம்பான பிஸ்னஸ் செய்வது, இந்த மாதிரி வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாலே எட்டாம் இடத்துல கேது இருந்து தசை நடத்தினா தொலைச்சிட்டார் அப்படின்னு அர்த்தம். தூக்கி கொண்டு உள்ள வைக்காம விட மாட்டார். ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் அப்பாவை மதிக்காமல் இருக்கிறது, கோவில் சொத்துக்களை திருடுவது, அல்லது புண்ணிய காரியங்களை நல்ல பெரியவர்களை மதிக்காமல் பேசுவது, ஏளனம் பேசுவது, இப்படி எதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் கூட நம்முடைய நிலைப்பாடுகள் வேறு விதமாக தள்ளப்பட்டுரும். வாழ்க்கை கேள்விக்குறியாயிரும். பொருளாதாரமும் நம்முடைய மரியாதையும் தரக்குறைவாக போயிடும்.
10ஆம் இடம் என்பது தொழில். நாம் செய்யக்கூடிய தொழிலில் கலப்படம் செய்வது, ஏமாற்றுவது, செய்யக்கூடிய தொழில் அது நமக்காக வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களை ஏமாற்றுறது, அவர்களுக்கு சதி திட்டம் தீட்டுறது, நாம் செய்யக்கூடிய தொழிலில் உண்மை இல்லாமல் நேர்மை இல்லாமல் தவறுதலாக இல்லீகலை செய்வது, அப்படி செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் அந்த தொழில் 10ஆம் இடத்துல இருந்து கேது தசை நடத்துறதுனா தொழில் அதை அப்படியே அவ்வளோதான் துண்டாக்கி போட்டு போயிடுவார். 11ஆம் இடம் என்பது லாபத்தை கொடுக்கக்கூடிய இடம். அங்கிருந்து கேது தசை நடத்துறாருன்னா நாம் லாபம் சரியான முறையில் உண்மையான முறையில் லாபம் வரணும். ஏமாற்றி இல்லீகலாக செய்வது, அண்ணன் அக்காவை ஏமாற்றுவது, அண்ணன் அக்காவுடைய சொத்துக்களை எடுத்துக்கொள்வது, அவர்களை அழுக வைப்பது, இப்படியான வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த தசாபுத்தியில் உங்களை ஒரு போர்டு போட்டுருவார், ஒன்றும் பண்ண முடியாது. 12ஆம் இடம் என்பது அயன சயன தூக்கம். மற்றவர்களுடைய தூக்கத்தை கெடுத்து நாம் சந்தோஷப்படுவது, மற்றவர்கள் நிம்மதியாக கெடுத்துட்டு நம்ம நிம்மதியாக வாழ நினைக்கிறது. இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் தூக்கம் இல்லாமல் அலைய வச்சுருவாரு. இப்படிலாம் பண்ணில வா. கேதுவை பொறுத்தவரையில் ஞானக்காரர், நேர்மையானவர், உண்மையானவர். உண்மைக்கு புறம்பாக எங்கு நடந்தாலும் அங்கே சவுக்கடி நிச்சயம் என்பதை உணர்த்தக்கூடியவர் தான் கேது. கேதுவை நம்ம சாதாரணமாக நினைச்சிட முடியாது. விநாயகரோட கேதுவை ஒப்பிடுகிறோம். விநாயகரை கும்பிட்டா கேதுவை கும்பிட்ட மாதிரி சொல்கிறோம். சித்திரகுப்தன் தான் கேதுன்னு சொல்கிறோம். நம்முடைய வரவு செலவுகளை, நாம் செய்த பாவ புண்ணியங்களை கணக்காக எழுதி வைப்பவர் சித்திரகுப்தன். அந்த கணக்குப்படி நம்முடைய பாவ மூட்டையா புண்ணிய மூட்டையாங்கிறத அனுபவிப்பதற்கு தரம் வாரியாக பிரித்து கொடுக்கறதான் கேது. அப்போ அந்த தசாபுத்தி நம்மளை விடுமா? நம்முடைய கணக்கு வழக்கில் விடுமா? அந்த சூழ்நிலை கணக்கர் போடாமல் விடுமா? அப்படித்தான் நமது கணக்கில் வரையறுக்கப்படுகிறதே தவிர வேறு ஒன்றுமில்லை நண்பர்களே. கேது திசை வந்தால் நம்ம அலறோம் அப்படின்னா அதுக்கு காரணமாக தான் குறைவான திசையிலே ஒரு மனிதனை பக்குவப்படுத்தி பதப்படுத்தக்கூடிய வாய்ப்பை கேது பகவான் செய்கிறார். அடிச்சு துவைச்சிருவார். ஐயோ, இந்த கேது திசையில நான் படாத பாடுபடுறேனே, எல்லாத்தையும் இழந்துட்டேனே, இவ்வளவு பிரச்சனை நெருக்கடியா இருக்கு, என்னால் வாழ முடியல, எவ்வளவு பேர், எத்தனாயிரம் பேர் வந்திருக்காங்க. அவர்களை பார்க்கிற போதெல்லாம், அவர்கள் என்னை சந்திக்கிற போதெல்லாம் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளும் வேதனைகளும் எவ்வளவு. நேர்மையோடு உண்மையோடு செயல்பட்டால் நமக்கு கேது தசை பாதிப்பை தர்றதில்லை. முடிந்த அளவிற்கு சனிக்கிழமைகளில் பிள்ளையார் கோயிலுக்கு போய் வலதுபுறம் 3 முறை, இடதுபுறம் 3 முறை, 6 முறை சுற்றி என் கஷ்டம் தீரணும், மகாலட்சுமியுடைய அருள் கிடைக்கணும், கேது பகவானே நான் செய்த தவறுகளை மன்னித்து எனக்கு ஒரு நல்வழி காட்டுவாயாகனு வேண்டிட்டு ஒரு சருதங்க உடைச்சிட்டு வாங்க. தொடர்ந்து ஒரு 8 கிழமை செய்கிற போதும் நம்ம லைஃப்பில் பிரச்சனைகள் வராது. கேதுக்குரிய நம்பர் எதை சொல்கிறோம்? 7ங்கிறோம்.
7 கிழமை போகலாம், சனிக்கிழமை 7 வாரங்கள் போகலாம். இதை பரிகாரமாக எடுத்துக்கொண்டு அந்த சன்னிதானங்களை வழிபாடு செய்து, நான் நேர்மையாக வாழப்போகிறேன், உண்மையாக வாழப்போகிறேன், நான் ஏமாற்றப் போவதில்லை அப்படிங்கிற கொஞ்சமாவது மனச்சாட்சியோடு செயல்பட ஆரம்பித்தோம்னா இந்த கேது தசை நமக்கு ஒரு பெரிய பாதிப்பை தரும் அப்படிங்கிற ஒரு பயமோ அந்த பயமான உணர்வோ நமக்கு வராது. நிறைய நண்பர்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனையை நம்ம பார்த்தோம்னா பயம் கலந்த உணர்வு தான். இப்போ நம்ம கோவில்களில் குளங்களில் போய் ஒரு நல்ல விஷயங்கள் செய்கிறோம், அன்னதானங்கள் செய்கிறோம். அதெல்லாம் வந்து ஒரு ஏதோ எங்கேயோ ஒரு இடத்துல போய் கொள்ளையடிச்சு சம்பாரிச்சு கொண்டு போய் போடுற அன்னதானங்கள் சிறப்பாக இருக்காது. உண்மையே உண்மையாக உழைச்சி வந்த காசுல பசிக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறோம் இல்லையா? பசித்தவனுக்கு உணவு கொடுக்குறோம். உண்மையிலேயே பசிக்கிறவனுக்கு உணவளித்தவன் தான் இறைவனாக வருவான். அந்த கடுமையான பசியிலிருந்து வர்றவங்க சாப்பிட்டுட்டு அப்பாட கடவுளே அப்படின்னு சொல்லுகிற போது அந்த ஆத்ம திருப்தியான மனசு, அந்த எண்ணங்கள் அந்த உணவு கொடுத்தவங்களுக்கு போய் சேரும். அது மாதிரி நம்முடைய கர்மாவை குறைப்பதற்கு தான தர்மங்கள் முக்கியம்னு ஏன் சொன்னாங்க அப்படின்னா, ரொம்ப பசியோடு களைப்போடு வரக்கூடியவர்களுடைய களைப்பை தீர்ப்பவர்கள் புண்ணியாத்மாக்களாக மாறுவாங்க. நீங்கள் இந்த மரங்களை நடுவர்கள் கூட புண்ணியாத்மாக்களாக மாற முடியும்னு சொல்ற அளவுல ரொம்ப வெயிலில் கிடந்து களைச்சு வர்றவங்க அந்த மரத்தை பார்த்து அபார நிற்கிற போது கூட அந்த மரத்தை உருவாக்கியவனுக்கு அந்த புண்ணியம் போய் சேர்க்கிறது. மரத்தை வளர்த்தாங்க இல்லையா? அப்படி அந்த மாதிரி சின்ன சின்ன நல்ல விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக கேது பகவானால் கேது திசையில் வரக்கூடிய கெடு பலன்கள் உங்களை பெரிதாக பாதிக்காது, பெரிய பிரச்சனையை உங்களுக்கு உருவாக்காதுங்கிறத நீங்கள் தாராளமாக நம்பலாம். கேதுன்னா என்ன சார்? ஆன்மீகம், சாமி, தெய்வம். அப்போ தெய்வங்கள் இருக்கக்கூடிய புண்ணிய ஸ்தலங்கள், ஆலயங்களில் எங்கெல்லாம் மரங்கள் இல்லையோ அங்கு மரங்களை நடுவதும் மகிழ்ச்சியான விஷயம்தான். ஆலயம், கோவில், சாமின்னு தானே சொல்கிறோம். அப்போ சாமி இருக்கிற இடத்துல கொண்டு போய் மரங்களை நடுகிற போதும் வாழ்க்கை இனிமையாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நன்றி நண்பர்களை, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.